ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, ராஜி விலாக்ஸுங்கிறவங்க வந்து இப்போ ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. நான் வந்து அவங்க லைவில் வந்து அப்படி பேசினதா, நான் அப்படி பேசலை, எனக்கு அவசியமும் இல்லை. அவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்க. அவங்க எந்த ஊர், என்ன ஏது எதுவுமே எனக்கு தெரியாது. அவங்க தான் என்னைய பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. நான் அதுக்குன்னு நான் போய் அந்த ஒரு வார்த்தை நான் கேட்கல. ஃபேக் ஐடியிலேருந்து கேட்டிருக்கலாம். அதுக்குன்னு அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி பேசுகிறது ரொம்ப தப்பாக இருக்குது. அது வந்து அவங்க வந்து அந்த ஷார்ட்ஸை நான் எடுக்க சொல்லிக்கிறேன். நான் அப்படி பேசலை, சரியா? நீங்களும் என்னுடைய சப்ஸ்கிரைபரில் ஒருத்தராக தான் இருந்திருப்பீங்க. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது கொஞ்சம். நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரிலாம் ஞாபகம் இருக்குது. ஆனால் வீடியோ வந்து போட்டிருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எதுவுமே தெரியாமல் இவங்க பாட்டுக்கு ஒரு வீடியோ போட்டுறாங்களே, இது சோசியல் மீடியா அப்படிங்கும்போது வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்னு இல்லை, என்னோட சப்ஸ்கிரைபர் இல்லாமலும் வருவாங்க. நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு நான் நடிக்கிறேன் அப்படி இப்படி பேசும்போது வந்து நான் நடிக்கலைங்க. எனக்கு நடிக்கணும்னு அவசியம் இல்லை. நடிக்கிறதா இருந்தால் எதுக்கு நான் இவரை பற்றி பேசிட்டு அவ்வளோ தைரியமாக நான் இவரை பற்றி பேசுகிறேன்? ஆனால் அதுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துருக்கலாமே என் வீட்டுக்காரு. நான் அப்படி இல்லை, ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கலாம். ஏன் அமைதியாக இருக்காரு? நான் சொல்கிறது தான் உண்மை. அதனால அமைதியாக இருந்து தான் ஆகணும். பிடிச்சிட்டா வந்து என்னைய கேவலமாக தே போட்டு கிழிப்பார், அவ்வளோதான். அது மேட்ரு, அவ்வளோதான். ஏதோ என்னை பற்றி நீங்கள் பேசிட்டீங்க, பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்களும் என்னைய மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட பொண்ணாக தான் இருப்பீங்க. அதனால் நீங்களும் நல்ல வீடியோஸாக போடுங்க. உங்கள் சேனல் நல்லா வளர்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். யாருனாலும் என்னைய பற்றி என்னன்னாலும் நினைக்கட்டும், நம்ம அப்படியே நினைக்கக்கூடாது இல்லையா? ஏதோ ஒரு கோவத்தில் நேற்று வீடியோ போட்டேன், சாரி, மன்னிச்சிருங்க. நீங்களும் நல்லா வரணும். அதே மாதிரி மாமா மாமு யூடியூப் சேனலை பற்றி அங்கே போய் நீங்கள் போட்டிருந்தீங்க. நீங்கள் வியூஸுக்காக இது பண்ணுறது தான் பேசுவாங்க, அவங்கள பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, கமெண்ட் பார்த்தேன். அதுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எனக்குன்னு யாரும் இல்லைங்க. இந்த சோசியல் மீடியாவில் சொல்லுவேன், எனக்குன்னா அவங்க தான். என்னை வந்து யார் ஏதாச்சும் அவதூறாக பேசினாலோ ஏதாச்சும் இல்லை என்னை பற்றி பேசுனா நெகட்டிவாக பேசுனா அவங்க வந்து கேட்பாங்க. உண்மைக்குமே அதுக்கு 100% அவங்களுக்கு உரிமை இருக்குது. நான் அப்படி தான் சொல்லுவேன். ஆமாம், எனக்கு அண்ணன் அக்கா இல்லை, நான் அந்த இடத்துல அவங்கள வச்சுருக்கேன். அதனால அவங்க எனக்கு என்னன்னாலும் கேட்பாங்க, சரியா? அதனால் யாரும் அவங்கள வந்து தப்பாக பேசாதீங்க, தப்பாக இது பண்ணாதீங்க. எனக்குன்னு இருக்கிறது அவங்க தான். எனக்கு என்னன்னாலும் அவங்க தான் கேட்பாங்க. அப்புறம் கேஸ் முடிஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்கன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, ராஜிங்கிறவங்க. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? பார்த்துக்கோங்க. இதில் புக்கிங் டேட்னு இருக்கும். எங்கே இருக்குது புக்கிங் டேட்? இந்தா இருக்கு பாருங்க, கை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? புக்கிங் டேட் போட்டிருக்காங்களா? பார்த்துக்கோங்க என்னைக்கு புக்கிங் பண்ணியிருக்குன்னு. அதே மாதிரி நான் வீடியோ போட்டிருந்துருப்பேன். வீடியோ போட்டது வந்து எப்படி ஆகும்னு தெரியல, நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு டைட்டில் வச்சு போட்டிருந்துருப்பேன். அந்த டேட்டையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க, எத்தனை மாதம் இருந்திருக்குன்னு. நான் வந்து இதை நிரூபிக்க வேண்டிய ஒரு சரி, நம்ம மேலே ஒருத்தங்க ஒன்று சொல்லிட்டாங்க, சரி நம்ம வந்து அதை வந்து ப்ரூஃப் காமிச்சிட்டா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சதுனால நான் வந்து ப்ரூஃப் காமிச்சேன். யாரும் யாரையும் வந்து ஈஸியாக வந்து பேசிடாதீங்க. அதை தான் நான் கமெண்ட்லேயும் கேட்குறேன், வீடியோலையும் கேட்குறேன். வீடியோவில் பேசுங்க, ஆனால் ஒருத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்க. பேசுங்க, பேசி வாங்க. உங்கள் சேனலும் க்ரோத் ஆகட்டும். நீங்களும் எங்களை மாதிரி தான். நான் ஒன்று அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை, நல்லதாக பேசுங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தான். நல்லதாக பேசுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் இன்றைக்கி சிலிண்டர் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. வந்துச்சுன்னா அந்த வீடியோ வரும். பாய்.